அறம் நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். pondichery யில் ஒரு 9 வயது சிறுமி வந்து 2 நபர்களால் தொடர்ச்சியாக 3 நாட்கள் பாலியல் வல்லுநருக்கு ஆளாக்கப்பட்டு அந்த குழந்தை இறந்து போயிருக்காங்க. தொடர்பாக ஜீவா டுடேயினுடைய ஆசிரியர் Jeevasagapthan அவர்கள் இருக்கின்றார்கள். அவரிடத்தில் கேட்போம். இந்த சம்பவங்கள், இந்த கஞ்சா பழக்கத்தை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக பெண் உடலை ஒரு போகப் பொருளாக பார்க்கின்ற ஒரு ஆணாதிக்க சமூகம் தான் இந்த மாதிரியான குற்றங்களை தோற்றுவித்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு அடிப்படையான விஷயம். இதோடு இன்னொரு போதை கஞ்சா சேரும்போது அது ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதாவது பெண்கள் பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற செய்தியை விட ரொம்ப கொடுமை இந்த 8 வயசு 9 வயது குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்வது ரொம்ப கொடுமை. அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயல்பாக ஒரு எதிர்பாலின கவர்ச்சி இருப்பது இயல்பு. அதில் எல்லை மீறும்போது தவறு நடக்குது அப்படிங்கிற செய்திகள் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு குழந்தை மேலே வர்றதை வந்து நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறப்ப அதில் பல்வேறு கூறுகள் இருக்குது. இந்த குழந்தைய நம்ம செஞ்சால் வெளியே கேஸ் ஆகாது, குழந்தைக்கு இதை சொல்ல தெரியாது. இந்த மனநிலையை வந்து நீங்கள் சைக்காலஜிக்கலாக பாருங்கள். இப்போ ஒரு 20 வயசு பொண்ணுகிட்ட நீங்கள் பார்த்து மீறும்போது அந்த பொண்ணு திருப்பி அடிச்சிடலாம், ஓங்கி கத்திடலாம், டக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனால் பெரும்பாலும் பெண்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் பெண்கள் கற்பு, உனக்கு கல்யாணம் ஆகாதுமா, இப்படி இன்னொருத்தர் தொட்டுட்டானா இப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இவங்க ஏமாற்றி வச்சிருக்கிறது. இப்போல்லாம் பெண்கள் துணிஞ்சு வர்றாங்க.
ம்
எத்தனை காலத்துக்கு தாண்டா பெண் உடலை வந்து நீங்கள் புனிதமாக அதுன்னு சொல்லி ஏமாற்றுவீங்க, ஃப்ராடு போயிடலாம். இப்போல்லாம் பெண்கள் வந்து தொட்டாலே அடிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வருது. என்னை கேட்டால் அந்த மீட்டூ அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் ஒரு சம்பவம் நடந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் Facebookல போகிறத விட ஒரு சம்பவம் நடந்த உடனே அடித்து இது பண்ணி இப்போ அந்த நின்னாங்களே நம்ம மல்யுத்த வீராங்கனைகள், அந்த மாதிரி துணிஞ்சலாக நிற்கணும்.
ம்
இப்போ இந்த விஷயத்தில் பாருங்கள், பொண்ணுங்களை தொட்டால் கூட வெளியே தெரிஞ்சிடும், கேஸில் மாட்டிடுவோங்கிறதுக்காண்டி இந்த குழந்தைகளை கூட்டி போய் ஐஸ்கிரீம் கொடுத்து சாக்லேட் கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத நிலையில் அவர்களை அபகரிக்கக்கூடிய ஒரு மோசமான கயவர்கள் தான் இவர்கள்லாம். இந்த மனநிலை அதுதான். குழந்தைகளை செஞ்சால் வெளியே தெரியாது. சில குழந்தைங்க வெளியே இப்போ இந்த குழந்தை சில குழந்தைங்க வெளியே சொல்லாதுங்க, சில குழந்தைங்க மனநிலை பாதிக்கப்பட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாது. பண்ணவே நம்ம தாத்தா, பண்ணவே நம்ம அண்ணன் மாதிரி நினச்சவன், அண்ணன் பண்ணவே நம்ம சித்தப்பா. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து என்னன்னே புரியாது, ஏன் சித்தப்பா அப்படி பண்ணாரு? ஏன்னா பல நேரத்தில் குடும்ப உறவுகளே இப்படி பண்ணுறாங்கன்னு கேஸ்லாம் ஃபைல் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான நிலையிலிருந்து தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த குற்றங்கள் நடப்பதற்கு மீண்டும் மீண்டும் இந்த ஒரு ஆணாதிக்க பொது புத்தி, பெண்களை பொத்தி பொத்தி பார்க்கறது, பெண் உடலை வந்து புனிதமாக காண்பிக்கிறது, ஐயோ அவன் தொட்டுட்டா நீ அவ்வளோதான் அப்படிங்கிற இந்த மனநிலைங்கிறது அடிப்படை காரணம் எல்லா குற்றங்களும். அதை தாண்டி இப்போ இந்த 50-60 வயசு ஒரு ஆள், ஒரு சின்ன பையன், ரெண்டு பேருக்குமே பாருங்களேன், இது ஒரு பெண் ஒரு குழந்தை, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி. யாராவது ஒருத்தனாவது இது தப்பு அப்படின்னு சொல்லலை, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னு நினச்சிருக்கான். அப்போ சேர்ந்து செஞ்சால் பிரச்சனை ஆகாதுங்கிறப்ப, ஐயோ இவங்களே கஞ்சிக்கு வழி இல்லாதவங்கயா, இவங்களே கஷ்டப்படுறவங்கயா அப்படிங்கிறப்ப இவங்கெல்லாம் போலீஸு கமிஷனர். ஏன்னா ஆமாம், இல்லை இவங்களுக்கு இந்த மனநிலை எப்படி வருதுன்னு பாருங்க.
கூட 5 பேர் இருந்ததா சொல்றாங்க. அவங்க சஸ்பெக்ட்ல வச்சிருக்காங்க. ம்
இவங்க ஒரு பணம் படைத்தவராகவோ ஒரு பெரிய ஒரு IAS officer விட்டு பிள்ளையோ ஒரு பெரிய லெவலில் அவங்க அப்பா 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறனா பயப்படுவான், டக்குன்னு போலீஸ் வரும் அதுன்னு.
ம்
இவங்களே கஷ்டப்படுறவங்க தானே, என்ன செஞ்சிட போகிறாங்க. அப்போ அவங்களுடைய ஏழ்மையும் இவங்க பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க இந்த மாதிரி குற்றவாளிகள்.
பொண்ணுங்கிறது ஃபர்ஸ்ட்டு, ஏழை வீட்டு பொண்ணுங்கிறது செகண்டு. ஏன்னா ஏழை சொல்ல அம்பலம் ஏறாதுல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரியா ஒரு இன்னைக்கு நம்ம நாட்டில் காவல் நிலையங்கள் இருக்குது. ஒரு ஏழை போய் சொன்னால் போய் சிஎஸ்ஆர் கூட அவங்க சொல்கிற லாங்குவேஜே அவனுக்கு புரியாது. எஃப்ஐஆர் போட்டியாங்க போகிறான், சிஎஸ்ஆர் காப்பி எங்கன்னு கேட்பான். அவன் அப்போ தான் உள்ளே போயிருப்பான், அவன்கிட்ட சிஎஸ்ஆர் காப்பி எங்கன்னு கேட்பான் ஒருத்தன். சார் என் பொண்ணு, அம்மா டீட்டெயிலாக எழுதுமா, சிஎஸ்ஆர் காப்பி எங்க? என்ன அது போய் எழுதி கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் சிஎஸ்ஆர் காப்பி அவங்க தரணும். அதுக்கப்புறம் தான் சிஎஸ்ஆர் காப்பி கொண்டு போய் கொடுத்து தான் கம்ப்ளைண்ட்லாம் வரும். இது போலீஸ் ப்ரொசீஜர் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். திடீர்னு ஒரு படிக்காத ஏழை விட்டு பொண்ணு என் பொண்ணை காணான்னு போய் தேடினா அதை அணுகிற விதம் இருக்குல்ல. ஆனால் இதே ஒரு கார்லேருந்து இறங்கி ஒரு போலீஸோ ஒரு இதோ கலெக்டரோ போனால் அவங்க வேற மாதிரி நடத்துவாங்க. இதில் ஒரு வர்க்கம், பணம், பதவி சார்ந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரியுது, இவங்களாம் அன்றாட காட்சியில் தானே, இவங்க வீட்டு பொண்ணுங்களை இது பண்ணால் யார் கேட்க போகிறாங்கிற அந்த மனநிலையும் இதில் இருக்கிறது. அப்போ அரசு இந்த நேரத்தில் நான் ஏழைகளுக்காக நிற்பேன், பெண்களுக்காக நிற்பேன், என்னுடைய அரசு இதில் சரியா இருப்பேங்க அந்த இதை காமிக்கணும். போலீஸ் வந்து அவ்வளோ அலட்சியமாக இருந்திருக்குன்னா இவங்க ஏழை என்பதும் ஒரு காரணமாக இருக்கும். பணக்கார வீட்டு பசங்கன்னா நேரம் இல்லை. ஏன்னா pondichery ங்கிறது என்னங்க அவ்வளோ பெரிய தேசமாங்க அது.
நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மாநகரத்துக்கு அளவு கூட இருக்காது.
ஆமா, ஒரு திருவள்ளூர் மாவட்டம் அளவுக்கு இருக்குமா?
அளவு திருச்சி நகரமா பார்த்தோம்னா திருச்சியோட சின்ன ஊர் தான்.
ஒரு இளையான்குடின்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு குற்றம் நடந்து உங்களால கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு தனி யூனியன் பிரதேசம், ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரம். எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் மக்களுக்காக தானே. மக்களை காப்பாற்ற முடியல, எங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை காப்பாற்ற முடியாம ஆளுநருக்கு அதிகாரம், டெல்லியினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு, முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடையாது. இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சரிங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை பார்த்து 1000 முறை சொல்றீங்க. தமிழ்நாட்டை பார்த்துக்கிட்டு ஒரு பெட்ரோல் குண்டு வெடிச்சிட்டா போச்சு, உயிருக்கு ஆபத்து, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சியை கலைக்கணும்னு சுப்பிரமணிய சாமி ட்வீட் போடுவார். இங்க ஒரு உயிரே போயிருக்கேங்க. அது ஏழை உயிர்னா உயிர் இல்லையா?
இன்னைக்கு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை நியமிச்சு சிறப்பு குழு போட்டு தேட வேண்டியவங்க அன்னைக்கே தேடி இருந்தா ஒண்ணு குற்றத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா கூட
குழந்தைய உயிரோட கூட இது பண்ணிருக்கலாம்ல. ஏங்க இது என்னங்க அந்த உயிருங்கிறது விளையாட்டா உங்களுக்கு? அதாவது இல்லாத வீட்டு பிள்ளைங்க அவங்க செத்தா கூட உங்களுக்குலாம் பிரச்சனை கிடையாது. அப்போ போலீஸுங்கிறது இல்லாதவனுக்கு கிடையாது, எளியவனுக்கு கிடையாது, உங்க அரசவனுக்குலாம். என்ன கொடூரம் அது! இப்ப பிடிச்சவனை கண்டுபிடிச்சு நீங்க தண்டனை கொடுக்கறது ஒரு புறம் இருக்கட்டும், இதை தாமதித்த அரசு நிர்வாகமும் குற்றம் தானே. ஏங்க 10 மணிக்கு போக வேண்டிய ஒரு விஷயத்துக்கு 1 மணிக்கு போனால் அந்த 3 மணி நேரத்தில் அந்த குழந்தை கொண்டிருக்கலாம். அந்த குழந்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி உயிர் பிழைச்சிருக்கலாம்ல. இந்த பழைய படத்துலலாம் சொல்லியிருப்பாங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாற்றிருக்கலாம் ஒரு டயலாக் வச்சிருப்பாங்க. அது உண்மைதானே?
இந்த விவகாரம் அதை உண்மையிலே உறுதிப்படுத்து. ஏன்னா 72 மணி நேரம் கழிச்சு ஒரு பாடி கிடைக்குது. அப்போ இடையில அதுவும் அந்த வீட்டு அருகிலே தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை கூட கண்டுபிடிக்க முடியலையா? ஏன்னா தமிழ்நாடு போல இல்லை, துணைநிலை ஆளுநர் கீழே தான் அந்த காவல்துறையும் செயல்படுது. இப்போ அவங்க மேலே நேரடியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்கள் வந்து பிற பகுதிகள் பற்றி பேசுறது இருக்கட்டும், இந்த மாநிலத்தில் இது வரைக்கும் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, கஞ்சாவை தடுக்கிறதுக்கு எடுத்த நடவடிக்கைகள் என்ன, இது போன்ற விஷயங்கள்ல அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டுல
இல்லைங்க, கஞ்சா புழங்குதுங்கிறது ஒரு நிர்வாகத்தினுடைய செயல்பாடு இன்மையை தான் காமிக்குது. காவல்துறை இதெல்லாம் தடுத்துருக்கணும். கஞ்சா புழக்கம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக தடுக்கணும். இவங்க சும்மா குடியை கொடுக்குறாங்க, ஒயின் ஷாப் திறந்துருக்குங்கிறது ஒரு பெரிய அரசியலாக்குறாங்க. ஆனால் கஞ்சாங்கிறது இல்லீகலான ஒரு விஷயம். இல்லீகலான விஷயம். 19 வயசு பையனும் 60 வயசு பையனும் கஞ்சா அடிச்சுட்டு ஒரு உயிரை இன்னைக்கு கொலை செஞ்சுருக்கானுங்க. அவனுங்க கொலை தான் செஞ்சுருக்கானுங்க, கொடூர கொலை செஞ்சுருக்கானுங்க. அவனுங்க செஞ்சுருக்கானுங்க, கஞ்சா அவனுங்களை செய்ய வச்சிருக்கு. அவன் கஞ்சா நிர்வாகத்துக்கு மறைமுகமாக அரசு நிர்வாகம் சரியில்லாதனுடைய வெளிப்பாடு தானே. ஏங்க, இங்கே வந்து போதைப் பொருள் பயன்படுத்திய ஒருவருக்கு இருந்திருக்காருன்னு சொல்லி கட்சியில் தொடர்பு பண்ணி உடனே கட்சியிலேருந்து அவரை நீக்கியிருக்கிறாங்க. இயக்குனர் அமீர் நான் அவர் தயாரிப்பாளரை போட்டதை தவிர எனக்கு அவர் தெரியாது அப்படிங்கிறாங்க. இந்த இதன் மூலமாக நேரடியாக இங்கே சாமானியர்கள் பாதிக்கப்படலை. எங்கே போதை இருந்தாலும் தண்டிக்க வேண்டியது தமிழ்நாடோ pondichery யோ குஜராத்தோ இதெல்லாம் கிடையாது.
ம். அது சரி.
போதை போதை தான். ஆனால் இங்கே அப்படி ஒரு விஷயம்னோடனே பதறிக்கிட்டு இந்த அரசு நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்குது, கட்சி என்ன நடவடிக்கை எடுக்குது பாருங்க. ஆனால் அங்கே ஒரு உயிரே போயிருக்கு, ஒரு குழந்தை காணா போயிருக்குன்னு தெரிஞ்சாலுமே நீங்கள் 4 நாள் 72 மணி நேரம் கழித்து தான் அந்த குழந்தைய கதற விட்டுருக்கீங்க. 72 மணி நேரம் அந்த குழந்தை கதறி இருக்குமேங்க. யாராவது அம்மா அப்பா வந்து நம்மளை காப்பாற்றிருப்பாங்கன்னு ஏதாவது கதறி இருக்கும்ல. என் பக்கத்து வீட்டு மாமா யாராவது வந்து நம்மளை இப்போ வழக்கமாக நம்மளை கூப்பிட்றவங்க தூக்குறவங்க வந்து யாராவது இந்த நேரத்தில் காப்பாற்றிருக்காங்களா? சரி, முதல் 10 மணி நேரத்துக்குள்ளே போயிருந்தா கூட ஒருவேளை உயிர் இருந்திருக்கலாம்ல. குற்றுயிரும் கொலையுருமா இருந்தால் கூட ஏதாவது பண்ணி இன்னைக்கு உள்ள தொழில்நுட்பத்தில் காப்பாற்றிருக்க முடியாதா? 72 மணி நேரங்க. 24 மணி நேரத்துலேயே உயிர் போச்சான்னு தெரியல. ஒருவேளை 75 மணி நேரம் வரையும் உயிர் இருந்து செத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க போயிருக்காங்களான்னு தெரியல. நம்ம நினச்சி பார்க்கவே கொடூரம். அந்த அம்மா நிலையிலையும் அப்பா நிலையிலையும் நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. யோசிச்சு பாருங்க, என் பிள்ளைய கடைசியில் என்ன ஆயிருக்குன்னு. இயற்கையான விபத்துல செத்தாலே மனசு தாங்க மாட்டேங்குது, இயற்கையான மரணத்துக்கு தாங்க மாட்டேங்குது, எதிர்பாராத ஒரு லாரி மோதி செத்தாலே தாங்க மாட்டேங்குது. இது என்ன கொடூரங்க. அந்த 9 வயசு குழந்தைக்கு என்ன தான் உடல்ல நடக்குதுன்னே தெரியாது. ஏன் இந்த தாத்தா என்னை இப்படி பண்றாரு, ஏன் அண்ணன் இப்படி பண்றாங்கன்னு தானே அந்த பிள்ளை கேட்டிருக்கோம். ஒரு 20-18 வயசு பிள்ளைக்காவது இவங்க ஏதோ தப்பாக நடத்துறாங்கன்னாவது தெரியும், அந்த குழந்தைக்கு அது கூட தெரியாது. அப்போ இவர்களை இப்படி செய்ய வச்ச கஞ்சா வியாபாரம் புழங்கினதும் ஒரு குற்றம். சரி, இப்படி ஒரு விஷயம் நடந்தவொடனே அந்த ஏழை பொண்ணுக்கு உடனடியாக நீதி கிடைக்கணும். நாளைக்கு மார்ச் 8 இவங்க மகளிர் தினம் அனுப்புகிறாங்க. கவர்மெண்ட் செலவில் எல்லாருக்கும் மகளிர் தினம் வாழ்த்து அனுப்புகிறாங்க. இது யாரோட செலவு? மக்களுக்கு வந்து இது திருப்பி கவர்மெண்ட் செலவில் இப்படி பண்ணிப்புறாங்க. இந்த மாதிரியான அலங்கார வேலைகள் மூலமாக நீங்கள் பெண்களை பாதுகாக்க முடியாது. உமன்ஸ் டேன்னு ஒன்று கொண்டாடாத காலத்திலிருந்து பெண்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இந்த உமன்ஸ் டே இதெல்லாம் நீங்கள் கொண்டாடுறீங்க. இது வந்து உழைக்கும் மக்களுக்கு மரியாதை செலுத்துவது தான் பெண்கள் தினம்.
தமிழிசையும் அதை தான் சொல்றாங்க. தமிழிசை இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, pondichery யை பொறுத்த வரைக்கும் அங்க முதலமைச்சரை விட துணைநிலை ஆளுநர் தான் அந்த அதிகாரத்தை கையில் எடுத்து செயல்படுத்துறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப தமிழிசை அவங்க செயல்படுத்துறாங்க. இந்த புழக்கம் வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்ததுன்னு ஒரு கருத்தை முன் வச்சு அவங்க அதுல இருந்து ஒதுங்க பார்ப்பதும், பெண்களுடைய பாதுகாப்பை வந்து நான் நிச்சயம் உறுதி செய்வேன் அப்படின்னு சொல்றதும், இந்த சம்பவம் இது மூணோட கனெக்ட் என்னென்ன?
ஏங்க இது என்னங்க பதில்? பக்கத்து மாநிலத்தில் புகுந்து கருத்து சொல்றீங்க. முதலில் ஆளுநருக்கு அரசியலே பேசக்கூடாது. ஆனால் நீங்கள் எல்லா அரசியலும் பேசி முதலமைச்சர் வேலையெல்லாம் நான் செய்கிறேன், நிழல் முதலமைச்சராக செயல்படுறாங்க. இதில் தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் புகுந்து ஆளுநரோட ஒன்றா இருக்கணும், ஸ்டாலின் பேசி தீர்த்துக்கணும்னு எல்லாம் அட்வைஸ்.
ஏங்க உங்க மாநிலத்தில் சட்ட பாஜக ஆளும் மாநிலம். ஏங்க இதை நான் புதுச்சேரியிலேருந்து ஆரம்பிக்கல, மணிப்பூர் யாரும் ஆளும் மாநிலம். அந்த மல்யுத்த வீராங்கனை குற்றம் சாட்டிய கட்சி எந்த கட்சி? அவருக்கு ஏதோ அந்த மல்யுத்த வீராங்கனையில பெண்களை கண்ட இடத்துல தொடுறாரு, இவருக்கும் மல்யுத்தத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு அந்த பொண்ணுங்க நடு ரோட்டில் கதறினாங்களே, நம்ம நாட்டினுடைய அடையாளம் அந்த பொண்ணு மல்யுத்த வீராங்கனைங்க, மெடல் வாங்கினவங்க ரோட்ல ஜந்தர் மந்தரில் ரோட்ல அவங்க படுத்திருக்காங்க, வெயிலையும் மழையிலையும் குளிர்லையும் டெல்லி ரோட்ல. நியாயம் கிடைச்சிச்சான்னு பார்த்தா அவரையே தலைவராக போட்டாங்க. அந்த பொண்ணு கதறிட்டு ஓடுச்சு, எனக்கு மெடலும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு கதறிட்டு ஓடுச்சு. மணிப்பூர்ல பெண்களை இராணுவ வீரருடைய மனைவியை நிர்வாணப்படுத்தினாங்க. இவங்க எதுக்கு எடுத்தாலும் எல்லையில் இருக்கும் இராணுவ வீரர்களாங்களே, அந்த இராணுவ வீரருடைய மனைவியை நிர்வாணமாக்கி போனீங்க. அப்போ ஒரு பழங்குடியின பெண்ணுக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒரு ஒடுக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு அவ்வளோதான் உயிருக்கு அவ்வளோதான் மரியாதை. அதானே காமிக்கிறது இது. பணக்காரர்களாக இல்லாமல் ஏழைகளாக இருப்பவர்கள், அதுவும் பெண்களாக இருப்பவர்கள், பழங்குடியினராக இருப்பவர்களுக்கு இதுதான் மரியாதை. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஆளுகின்ற மாநிலம். இப்போ மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி ஆளுகின்ற ஆட்சியில் இப்போ ஒரு ஒரு அந்த நிர்வாகி மீதே வந்தது. உடனடியாக எல்லாரும் அதை எதிர்க்க தானே செஞ்சாங்க, அதை நியாயப்படுத்தலையே. இத்தனைக்கு கட்சிக்கு அவருக்கு இதை ஒன்றே இந்த மம்தா பானர்ஜியோட தொடர்புபடுத்தி இவங்கெல்லாம் பேசுகிறாங்க, அதையும் நம்ம கண்டிக்க தானே செய்கிறோம். இல்லை இல்லை இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்கள பேசாதீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அப்படி சொன்னால் நம்ம இது பண்ணக்கூடாது. அவரை கண்டிக்கப்பட பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை செய்தவர், அவர் மீது விசாரணை வேணும், உறுதியான தண்டனை வேணும், அதில் நம்ம உறுதியாக இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு. பாஜக கூட்டணி கட்சி தானே, அங்கே பேருக்கு தான் என்ன காங்கிரஸ், தீர்மானிக்கிறதெல்லாம் bjp தான். கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தையே நடக்கல கூட, bjp தான் நிற்கும் போல. கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் நடக்கல, அதில் அவங்களா தீர்மானிச்சுக்குவாங்க. எம்எல்ஏக்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது பாஜகவால், நியமன எம்எல்ஏக்களை அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. பேருக்கு என்ஆர் காங்கிரஸ் அவரை வச்சிருக்கிறாங்க பாவம்.
இல்லை, இந்த விஷயம் முழுக்க முழுக்க இதை வந்து துணைநிலை ஆளுநர் தான் இதில் பதில் சொல்ல வேண்டும் என்பது எல்லாருடைய கருத்து. நாளைக்கு வந்து போராட்டங்கள், கடையடைப்புன்னு போகுது. இந்த விஷயம் அப்படியே போனாலும் நம்ம இந்த கஞ்சாவோ அல்லது போதைப் பொருட்களோ தமிழகத்தில் மேலும் பரவவும் கூடாது. அதுபோல் pondichery யும், ஏன்னா சிறுமி இந்த வழக்கு வந்து ஒரு உலுக்கி இருக்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தான், pondichery மட்டும் இல்லை தமிழ்நாட்டை மொத்தமுமே உலுக்கி இருக்கு.
எங்கேயுமே பரவக்கூடாது.
இதில் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் தேவை என்பதை சொல்லி நிறைவு செய்வோம். நன்றி அண்ணா, உங்கள் கருத்து.
நன்றி.